தமிழக முதலமைச்சர் சார்பாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஆவடி சாபு நாசர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போன்று ஹஜ் கமிட்டியினுடைய சிஇஓ குன்னக்குடி ஆர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஹாஜிகளை இப்பொழுது அமைச்சர் சால்வை போர்த்தி கௌரவ ஹாஜிகளை தமிழ்நாடு சிறுபான்மையினர் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஆவடி சாபு நாசர் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். ஹாஜிகளுடைய ஹாஜிகளை வரவேற்பதற்காக வேண்டி ஹஜ் கமிட்டியினுடைய சிஇஓ ஹஜ் இந்த வருஷத்தினுடைய கடைசி கிரேட்டுடைய ஹாஜி அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி தமிழக முதலமைச்சர் சால்வை போர்த்தி ஹாஜிகளை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சார்பாக சிறுபான்மையினர் நலன் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் ஆவடி சாபு நாசர் அவர்கள் ஹாஜிகளை சால்வை போர்த்தி கௌரவித்து வரவேற்கிறார்கள்.
இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
தமிழக முதலமைச்சர் சார்பாக ஹாஜிகளை அவர்கள் வரவேற்கிறார்கள். அவர்களோடு ஹஜ் கமிட்டியினுடைய ஹாஜி அல்சாப் கீழக்கரை,
அவரை ஸ்டடி பண்ணிடுங்க.
ஹாஜி நூருல்லா விஷால், இந்த ஆண்டினுடைய கடைசி விமானத்திலிருந்து வருகை இருந்த தாய் திரும்பிய ஹனீஃபா சாஹிப் அவர்களும் ஹாஜிகளை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
கை ஓர பட்சத்துல.
பேசவா? அஸ்ஸலாமு அலைக்கும். வந்து ஹஜ்ஜில் நம்மளுக்கு ஏற்படுத்தின எல்லா எல்லா வசதிகளும் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக வந்து அசீசியால நாங்கள் தங்கின இடம், மினால.
கை ஓர பட்சத்துல.
ஹாஜி ஹசன் பாஷா ஆம்பூர், ஹாஜி முகமது இம்ரான் விசாரம், ஹாஜி முக்தார் அகமது மேலூர்,
வரதுக்குள்ள ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
போக்குவரத்து இடையூறாக இருக்கக்கூடிய
தமிழ்நாடு அரசு சிறப்பான முறையில் எங்களை வரதுக்குள்ள ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. லக்கேஜ் எடுத்து வரதுக்கு வர்றதுக்குலாம் ரொம்ப ஈஸியான முறையில் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து டீ கொடுத்து எல்லா விதமான உதவியும் செஞ்சு சிறப்பான முறையில் வெளியே கொண்டு வந்தாங்க. குறிப்பாக நம்ம மினிஸ்டர் நாசர் வந்து எல்லா விதமான துணையாக இருந்து எங்களுக்கு வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் நம்ம மினிஸ்டர் நாசருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு நிமிஷம், என்ன அப்படியே சொல்லி
தமிழ்நாடு அரசு சிறப்பான முறையில் எங்களுக்கு வந்து சவுதியிலேருந்து இங்கே வரதுக்குள்ள ஏற்பாடை சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் உள்ள உள்ளே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சிற்றுண்டி மற்ற பிரேயர் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடு, எங்களுக்கு லக்கேஜ் லக்கேஜ் கொண்டு வரதுக்குள்ள ஏற்பாடு எல்லாமே ரொம்ப சிறப்பான முறையில் இருந்துச்சு. குறிப்பாக நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் மினிஸ்டர் நம்ம நாசருக்கும் ரொம்ப முக்கிய முக்கிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி.
பேர் சொல்றீங்க?
என் பேர் ரஹமத்துல்லா பாக்கவி என் பேர்.
Okay, thank you. உங்க லக்கேஜ்
தமிழ்நாடு ஹஜ்.
உங்க பேரு, உங்க ஊரு?
என்- என்னுடைய பேரு முகமது வசிவுல்லா.
Thanks கூட வாங்கிக்கோங்க, காஸ்ட்லியா இருக்குப்பா. போலாமா? போக மாட்டேன், போக மாட்டேன், கவலைப்படாதீங்க. போலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேரு முகமது வசிவுல்லா. ஆம்பூர்லேருந்து நான் ஹஜ் கமிட்டிலேருந்து ரொம்ப நல்லா இது இருந்துச்சு. அங்கே ரூம் ஃபெசிலிட்டி அதெல்லாம் வந்துட்டு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கவர்மெண்ட் எதுவும்
அதான் ஆ, தமிழ்நாடு ஆ, இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு நான் வந்துட்டு ப- நல்வாழ்த்துக்கள் கொடுக்குறேன். நமக்கு அந்த ஃபெசிலிட்டி கொடுத்து நமக்கு ரொம்ப நல்லா இது பண்ணுவாங்க, சர்வீஸ் கொடுத்துருந்தாங்க.
பேர் சொல்லுங்க.
ஜி.
ஹாஜி முகமது யூனுஸ் வாக்காடு, ஹாஜி சையது சைஃபுல்லா மேல்புறம், ஹாஜி அன்சாரி வாக்காடு, ஹாஜி ஆசிப் அகமது மேல்புறம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
ரெடியா ரெடியா சொல்லுங்க. ரெடியா பிரச்சனை ரெடியா? நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அலா, நான் ராமநாதபுரம் மாவட்டம் செக்கிலக்கரை சேர்ந்தவங்க. அம்சமா அழகா இருந்துச்சு. எங்களை நல்லா கவனிச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. அங்கேயும் நல்லா கவனிப்பு அழகா இருந்துச்சு. ஊருக்கு வந்து எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம் எங்களுக்கு. அஸ்ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக சந்தோஷமா அமைச்சு தந்திருந்தாங்க.
என்னது?
மேலும் மேலும் இது மாதிரி எல்லா ஆஜிமார்களும் இது மாதிரி வரணும்னு நாங்கள் துவா செய்கிறோம். எங்களுக்கு உதவி செஞ்ச வால் இந்திய அனைவர்களுக்காகவும் ஹஜ் கமிட்டி மூலம் வந்த அனைவருக்காகவும் நாங்கள் துவா செய்து கொள்கிறோம்.
அழகாயிடுச்சு, நல்ல அம்சமாயிடுச்சு. தமிழ்நாடு சிறப்பாயிடுச்சு எங்களுக்கு. முதலமைச்சர் நல்லபடியா செஞ்சுக்கிறாங்க எங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா ஆயிடுச்சு, அழகா ஆயிடுச்சு. இல்ல, இதே போல எல்லா மக்களும் நல்லபடியா சந்தோஷமா வரணும். நாங்க ராமநாதபுரம் மாவட்டம் ஜீனத்தான் கீழக்கரை.
சொல்லலாமா? என் பேர் ஹபீபுர் ரஹ்மான். இந்த தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அல்ஹம்துலில்லாஹ் எல்லா நல்ல அலம் அமைதி இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஜஸாக்குமுல்லாஹ். ஹபீபுர் ரஹ்மான்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இஸ்லாமியருடைய ஐந்து கடமைகள் ஒன்றாக இருக்கின்ற ஹஜ் பயணத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பதினாறு அஞ்சு இருபத்தஞ்சு அன்று முதல் கட்டமாக அவர்கள் பயணித்து முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு வரை பதினான்கு விமானங்கள் மூலம் புனித யாத்திரை சென்றார்கள். சென்றவர்கள் எண்ணிக்கை அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். அவர்கள் கடந்த இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தஞ்சு முதல் இன்று இறுதி நாள் ஒன்பது ஏழு இருபத்தஞ்சு வரை முடிய அதே போன்று பதினாலு விமானங்களில் மீண்டும் தன்னுடைய புனித யாத்திரையை சுபிட்சமாக முடித்துக் கொண்டு தாயகம் திரும்பியிருக்கின்றார்கள். அவரை வரவேற்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க இன்றைய தினம் அவர்கள் அனைவரையும் நாங்கள் வரவேற்றோம்.
அடுத்த ஆண்டுக்கான ஹஜ் பயணத்துக்கான ஏற்பாடுகள் என்ன?
இந்த ஆண்டு புனித பயணம் போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இதற்கு முன்பு ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்பொழுது இந்த நான்கு ஆண்டுகள் நடப்பாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க அழகாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நூற்றி ஐம்பது பேருக்கு ஒருவர் என்ற மானிட்டர் போட்டு அவர்களுக்கு அட்வான்ஸாக இங்கிருந்து பயணித்து அவங்களுக்கு தேவையான இருப்பிடம், உண்ண உணவு, அதே போன்று அவர்கள் எந்தெந்த கோணத்தில் எப்படியெல்லாம் யார் பயணிக்க வேண்டும், புனித பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் முதற்கொண்டு அவர்களோடு அனுப்பி வைத்து மீண்டும் ஒரு அழைப்பு வந்து இதுவரைக்கும் பிளான் செய்யப்பட்டிருக்கோம். அவர்களே சொல்லுவாங்க, எங்களுக்கு எங்களுக்கு இதுவரைக்கும் நாங்கள் பல முறை பயணிச்சிருக்கிறோம், இருந்தாலும் இந்த முறை போனது எங்களுக்கு மன நிறைவும் மகிழ்ச்சியும் அதே போல மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களை கொண்டாந்து அங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க.
சார், அதே போல இந்த தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயண தூரம் அதிகமா இருக்கு. ஸோ அங்கிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ் சர்வீஸ் வந்து ஹஜ் பயணம் வந்து தொடங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கு. இது குறித்து பரிசீலிக்கப்படுதா ஏதாவது? இல்ல சார், இந்த தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்களும் இங்க இருந்து தான் சென்னை வந்து தான் ஹஜ்ஜுக்கு போற மாதிரி இருக்கு. அந்த தென் மாவட்டங்கள், அதாவது மதுரை, திருச்சி அந்த மாதிரி இரு இடத்துங்கள்ல இருந்து அஹ், சேவைகள் தொடங்குறதுக்கான வாய்ப்பு.
விரும்பும் விரும்பும் பட்சத்தில் அப்படி கூட அனுப்பிவிடுவோம். உதாரணத்துக்கு சொன்னால் இங்கே பயணிச்சுன்னா ஐயா நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். இதில் ஏற ஏறக்குறைய முந்நூற்றி சில்லற பேர் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் பே ஓசூர் பக்கத்துல பெங்களூர் பெங்களூர் வழியாக போயிடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம ஊட்டி இந்த பக்கம் இருக்கவங்க கேரளா அந்த பக்கம் போயிடுறாங்க. அது மாதிரி போனால் முந்நூற்றி இருபத்தி ஏழு பேர் போயிடுறாங்க. அவர்கள் போக இங்கே உள்ளவங்களும் அங்கே வந்துருக்காங்க. அவர்கள் விரும்பும் பட்சத்தில் அவர் எந்த இடத்துல மார்க் இருக்கிறாரோ அங்கே போய் சேருவாங்க.
அதே போல இந்த நங்கநல்லூரை வந்து ஒரு அச்சய இல்லம் வந்து கட்டும் பணிக்கு வந்து முதல்வர் வந்து இது பண்ணாரு. அந்த பணிகள் வந்து எப்போ தொடங்கலாம், அந்த எந்த தகவல்?
அது அறுபத்தஞ்சு கோடி ரூபாயை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அங்கே ஹஜ்ஜுக்கு பயணிக்கிறவர்கள் அங்கே வந்து தங்குவதற்கான அந்த கட்டடத்தை தொடங்கினார்கள். ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுக்குறாங்க. அது விரை மிக விரைவில் அதனுடைய வரைபடங்கள்லாம் போட்டிருக்காங்க. அதனுடைய எந்தெந்த கோணத்தில் அமைக்கப்பட வேண்டும் என்பதை அதனுடைய டிபிஆர்லாம் நடந்துருக்கு. மிக விரைவில் அதனுடைய பணி துவங்கும். அப்படி துவங்கும் அடிக்கல் நாட்டு விழாக்கு உங்களை எல்லாம் நிச்சயம் அழைப்பாங்க.
சென்ற முறை சென்ற ஒரு சென்ற முறை போன பயணிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஹஜ் பயணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் சார்ந்த உணவுகள் வந்து அங்க கிடைப்பது ரொம்ப சிரமமா இருந்தது. அதே போல இந்த தமிழ் பேசக்கூடியவர்கள் வந்து கைடன்ஸ் இல்லைன்னா அதனால அங்க மிகவும் சிரமப்படுறோன்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து அந்த பிரச்சனைகள் வந்து இந்த வாட்டி ஹஜ்ஜில் வந்து தீர்க்கப்பட்டதா?
அது மாதிரி இல்லாத அளவுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம், நூற்றி ஐம்பது பேருக்கு ஒருத்தர் மானிட்டர் ஆஃபீஸர் மாதிரி போட்டு அவங்கள முப்பத்தெட்டு பேர் அவங்க தனியாக இந்த ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு பேரை கவனிக்கிறதுக்கு முப்பத்தெட்டு பேரை தனியாக நியமிச்சு அவங்க நூற்றி ஐம்பது பேரை அவங்களுக்கு தனியாக அவங்க கூட அவங்க கூட அவங்களுடைய நேரடி பார்வையில் மருத்துவ வசதியிலேருந்து அவங்க ப்ரேயர் பண்ணுறதுலேருந்து அவர்களுக்கு உண்ண உணவு அனைத்துமே இருக்கின்ற இடம் எல்லாத்தையும் அவங்க தங்குவதற்கான ஏற்பாடு முன்கூட்டி அட்வான்ஸாக நியமிச்சு அங்கே தான் தேர்வு செய்து அதன் அடிப்படையில் அவங்க திருப்பி அவங்களோடு பயணித்து திருப்பி அவங்களோட இட்டு வந்து சேர்ந்துருவாங்க.
Okay,
Thank you.